Praise the Lord. வார்த்தையாகிய திரியேக தேவனாம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனின் திருநாமத்திலும் சத்தியமார்க்கம் சத்தியம் பல்கலைக்கழகம் சித்திரை எழுத்தச்சகத்தின் சார்பில் பரலோகத்தின்சாட்சியின்கூடாரமாகியஆலயம் என்ற யூடியூப் சேனல் வழியாக மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் தெய்வம்தான், இயேசுதான் இந்த பூமி உலகத்தை அவர் சிருஷ்டித்தார் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதியிலே தெய்வம் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தையை கொண்டு தேவன் காற்று மண்டலங்களையும் வானங்களையும் சிருஷ்டித்தார். அதே வார்த்தையை கொண்டு தேவன் மண்ணையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அதே வார்த்தையை கொண்டு தண்ணீரையும் சமுத்திரங்களையும் சிருஷ்டித்தார் என்று பார்த்தோம். இப்பொழுது அந்த வார்த்தையினால் உருவாக்கப்பட்ட அந்த காற்று, தண்ணீர், மண்ணினால் மனிதனை இப்பொழுது அவர் எப்படி சிருஷ்டித்தார் என்பதை வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். மனிதன் இப்போ ஒரு பேபி பிறக்கிற மாதிரி அவன் பிறக்கல. ஆதாம் ஏவாள் அவர்களை தேவன் சிருஷ்டிக்கிறார், உருவாக்கினார். எப்படி உருவாக்கினார்? மண்ணிலிருந்து அவர்களை உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 2:7 சொல்லுகிறது, தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில் ஊதினார். இப்போ ஒரு பிடி மண் எடுத்து அதுல நம்ம ஒரு உருண்டை ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. அப்போ அந்த மண்ணை ஆதியாகமம் 2:6 சொல்லுகிறது, மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி அந்த மண்ணை நனைத்தது. பல நாட்களாக அந்த மண்ணை தேவன் நல்ல உருவாக்கி அதை ஒரு களிமண் சைஸிலே அதை பண்படுத்தி பதப்படுத்தி வைத்திருந்தார். அந்த மண்ணு தான் மனிதனை உருவாக்க அவர் பயன்படுத்துகிறார். அப்படி பண்படுத்தப்பட்ட பதப்படுத்தப்பட்ட மூடுபனியினால் நனைத்து உருவாக்கப்பட்ட அந்த களிமண்ணை எடுத்துதான் தேவன் மனிதனை அவர் சிருஷ்டிக்கிறார். யோபு 10:11 சொல்கிறது, தோலையும் சதையையும் எனக்கு தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இசைத்தீர். யோபு பக்தன் சொல்கிறார், தோல் சதை இது எல்லாமே தேவன் அந்த மண்ணினால் தான் அதை செய்து வைத்திருக்கிறார். அதனாலதான் மனுஷன் மரித்த உடனே அவன் மண்ணுக்கே திரும்பி விடுகிறான்.
யோபு சொல்கிறார், தோல் சதை எனக்கு அவர் நீர் உருவாக்கி எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை நீர் இசைத்தீர். லேவியராகமம் 17:11 சொல்கிறது, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்யப்படுவது இரத்தம். இந்த இரத்தம் தான் மனிதனுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மண்ணினால் உருவாக்கப்பட்ட அந்த மனிதன், மண்ணினால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த மனிதன், இந்த மனிதனுக்குள் தேவன் அந்த தோல், சதை, எலும்புகள் இது எப்படி உருவாக்கப்பட்டது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 1:26 தமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அப்போ தேவன் மனிதனை ஒரு தனிநபராக அவர் சிருஷ்டிக்கவில்லை. நமது என்பது ஒரு டீம், நான், நீ அந்த மாதிரி அங்க வரவில்லை. நமது. அப்போ தேவனை தேவன் சிருஷ்டிக்கும் போது ஒரு டீமாக உருவாக்கியிருக்கிறார். அந்த டீம் தான் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன். இவர்கள் ஒன்றாக இருந்தாலும் இவர்கள் பிதாவாக, குமாரனாக, ஆவியானவராக இவர்கள் ஒவ்வொருவருடைய சாயலையும் அந்த மனிதனுக்குள் வைத்து தேவன் அந்த மனிதனை உருவாக்கியிருக்கிறார். அந்த தண்ணினால் நனைக்கப்பட்ட அந்த மனிதனை, அந்த மண்ணை எடுத்து அந்த மனிதனை அவர் உருவாக்கும் போது அவனுடைய சாயல், வெளி தோற்றத்தை பிதாவின் சாயலிலே தேவன் படைக்கிறார். இந்த மூக்கு எப்படி இருக்கணும், கண் எப்படி இருக்கணும், காது எப்படி இருக்கணும், பிதா எப்படி இருக்கிறாரோ அதே சாயலில் அந்த மனிதனை அவர் சிருஷ்டித்தார். மனிதனுடைய சாயல் அது பிதாவின் சாயலிலே அங்கு வைக்கப்பட்டது. அப்படி அழகாக நேர்த்தியாக மனிதனை உருவாக்கி அதை காற்றிலே சுட்டு, அதை அக்னியினால் அந்த மனிதனை நல்லா சுட்டு பக்குவப்படுத்தி இப்பொழுது அவன் ஒரு கல் பொம்மை, கற்சிலை, ஒரு பொம்மையாக செதுக்கி அந்த மனிதனை அவர் வைத்திருக்கிறார். இப்பொழுது அந்த மனிதனுக்குள் எலும்புகள் வர வேண்டும். அதை இந்த மனிதனை அவர் உருவாக்கும் முன்பாக அந்த மண்ணும் தண்ணியும் கலந்த கலவையில் அந்த மனிதனை உருவாக்கும் போது அந்த தண்ணீர் அதை தெய்வம் தனியாக அந்த மண்ணும் தண்ணியும் கலந்த கலவையில அதை மனிதனை அந்த பொம்மையாக சிருஷ்டித்து அதில் அந்த தண்ணீரை மட்டும் அவர் தனியாக பிரித்து மனிதனுடைய இருதயம் என்ற ஒரு அமைப்புக்குள் ஆத்மா என்ற இந்த தண்ணீரை தேவன் அங்கு வைக்கின்றார். அந்த ஆத்மா அந்த மனிதனுடைய இருதயத்திற்குள், அது தெய்வம் தான் வாழ வேண்டும், தெய்வம் மனிதருக்குள் வசிக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு சிருஷ்டிப்பு. அதுதான் ஆத்துமா. அதுதான் அந்த மனிதனுக்குள் தேவன் அந்த இதயத்திற்குள் அவர் வைத்தார். உள்ளம், அந்த இதயம், அந்த தண்ணீர் போன்ற ஒரு அமைப்பு. அந்த தண்ணீர் தான் ஆத்மாவாக, அது இயேசுவின் சாயலிலே அந்த ஆத்மாவை தேவன் சிருஷ்டிக்கிறார். மனிதனுடைய அந்த பாடி, அந்த உடம்பு, அது பிதா சாயலில் தேவன் வைத்து அந்த மனிதனுக்குள் அந்த ஆத்மா என்ற அந்த தண்ணீரை தனியாக வைத்து அதை இயேசுவின் சாயலிலே அங்கு அவர் உருவாக்கி வைக்கிறார். அந்த இயேசுவின் சாயலில் வைக்கப்பட்ட அந்த ஆத்மா இப்பொழுது உள்ளே இருக்கிறது. இப்ப மனிதனுக்குள் சரீரம், ஆத்மா வந்துவிட்டது. மனிதனுக்குள் எலும்புகள் உருவாக வேண்டும். மனிதனுக்குள் இந்த எலும்புகள் எப்படி உருவானது? மண்ணால் செய்யப்பட்ட அந்த மனிதன், மண்ணால் உருவாக்கப்பட்ட அந்த மனிதன், இவனுக்குள் தேவன் ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ சுவாசம், இப்போ மனிதன் மண்ணினால் செய்யப்பட்டு அந்த மண்ணினால் அவன் சரீரம் உருவாக்கப்பட்டு அப்புறம் அந்த மண்ணுல அந்த தண்ணீரை கலந்து வைத்து அந்த தண்ணீரை அந்த சரீரம் என்பது கிரியைகள், அந்த சரீரம் என்பது மண், அந்த சரீரத்துக்குள்ள ரத்தம் இருக்கிறது, அதுதான் செயல்பாடாக செயல்படுகிறது. அடுத்தது அந்த மண்ணுக்குள்ள அந்த தண்ணீர், அந்த தண்ணீர் வந்து அந்த மூடுபனியினால் உருவாக்கப்பட்டது. அந்த மண்ணிலிருந்து அந்த தண்ணீர் அந்த மூடுபனியினால் உருவாக்கப்பட்டு அதுதான் மனிதனுடைய ஆத்மாவாக தண்ணீராக அங்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. அதுதான் எண்ணங்கள். அந்த ஆத்மா என்பது மனிதனுடைய எண்ணங்கள், நினைவுகள், யோசனைகள், சிந்தனைகளாக அது செயல்படுகிறது. ஆதியாகமம் 2:6 சொல்கிறது, மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி அந்த மண்ணை நனைத்தது. அந்த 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 மண்ணு சரீரமாக மாற்றப்படுகிறது. அந்த தண்ணீர் ஆத்மாவாக மாற்றப்படுகிறது. நீதிமொழிகள் 20:6-5 வசனம் சொல்கிறது, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். இப்போ அந்த ஆத்மா தண்ணீர் போன்ற அமைப்பில் இருக்கிறது என்பதை வேத வசனங்கள் இப்படி அதிகமான பகுதிகளில் அது தன்னை காட்டுகிறது. ஆத்மா என்பது தண்ணீர் போன்ற அமைப்பில் அது இருக்கிறது. அது இயேசுவின் சாயலில மனிதனுக்குள் தேவன் வைத்திருக்கிறார். ஏசாயா 58:11 சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வேதத்தில் ஆத்மா என்று எங்கெல்லாம் வருகிறதோ அங்கு தண்ணீர் என்ற ஒரு அமைப்பும் அங்கு வருகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த தண்ணீர் தான் அந்த மனிதனை சிருஷ்டிக்கும் போது அந்த மண்ணில் கலந்திருந்த அந்த தண்ணீர், அது இயேசு அவருடைய சாயலில் மனிதனுக்குள் ஆத்துமாவாக அங்கு சிருஷ்டிக்கப்பட்டு வைக்கப்படுகிறது. நீதிமொழிகள் 19:21 வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள். அப்போ ஆத்மா என்பது ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், நினைவுகள், யோசனைகள். இந்த எண்ணம், நினைவு, யோசனை, இதுதான் மனிதனுடைய ஆத்மா. இந்த ஆத்மாவை தேவன் மனிதனுக்குள் சிருஷ்டித்தார். இப்பொழுது நாம் மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டான்? மண்ணிலிருந்து, மண்ணில் தண்ணீரில் ஊற வைக்கப்பட்ட அந்த களிமண்ணிலிருந்து பிதாவின் சாயலில் அவனுடைய சரீரமும் அந்த ஆத்துமா, அந்த தண்ணீர் போன்ற அமைப்பில் வைக்கப்பட்ட அந்த ஆத்துமா இயேசுவின் சாயலிலும் தேவன் இப்பொழுது மனிதனை சிருஷ்டித்திருக்கிறார். மீண்டும் அவருடைய ஆவி எப்பொழுது எப்படி மனிதனுக்குள் ஊற்றப்பட்டது, மனிதனுக்குள் எலும்புகள் எப்படி உருவானது என்பதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சோத்திரிக்கிற ஆண்டவரே, அருமையான இந்த வேளையிலே மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டான்? முதல் மனிதன் ஆதாம். வார்த்தையாகிய தெய்வம் எப்படி தன்னுடைய வார்த்தையை கொண்டு காற்று மண்டலங்களையும் வானங்களையும் சிருஷ்டித்தார், மண் மண்டலத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்.
தண்ணீரையும் சமுத்திரத்தையும் சிருஷ்டித்தார். இவைகளை கொண்டு எப்படி தேவன் மனிதனை சிருஷ்டித்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வேதம் ஒரு மத நூல் அல்ல. உலகம் அனைத்திலும் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு பொது மறை நூல் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள எங்க ஆத்தும கண்களை திறந்தருளும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you.